திடீர்னு இங்கே வந்து நம்ம அறிவிக்கப்பட்டது. ஞான திறவுகோல் அறக்கட்டளையின் இயக்குனர், திரைப்பட இயக்குனர் வடிவேல் சிவா அவர்கள் சென்ற வாரம் சென்னையில் மிக சிறப்பாக திருக்குறளை 7 மொழிகளில் உலகெங்கும் பரப்ப காணொளி காட்சி சென்னையில் சென்ற வாரம் அவர் மிக சிறந்த நிகழ்வாக வந்து காணொலியை வந்து சென்னையில் வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து நிகழ்ச்சி அந்த காணொலியை வந்து ஒளிபரப்பி எல்லாத்தையும் வந்து இந்த எப்படி நம்ம வந்து திருக்குறளை வந்து நம்ம பொருள் நம்ம படிக்கிறோம், அதை வந்து ஒரு கதையாகவே வந்து சினிமா கதையாகவே எடுத்திருக்காரு. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு நம்ம வந்து அப்போல்லாம் சின்ன வயசில் நான் படிக்கிறப்ப நீதி கதைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காரு. ஸோ அது படிக்கிறப்ப எல்லாருக்குமே எளிமையாக புரியும் வகையில் வாழ்க்கைக்கு தேவையானதை ஒரு படம் பிடித்து காமித்து மிக அருமையான நிகழ்ச்சி நடத்திய வடிவேல் சிவா அவர்கள் இந்த 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 1000 ரூபாய் இங்கு வழங்கி சிறப்பு செய்கிறார். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி சார்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.